தமிழகத்திலே உள்ள அனைத்து மக்களும் சுபிட்சமாக இருக்கின்றார்கள். எங்கள் முதல்வரை பொறுத்தளவில் தவறு என்று தெரிந்தால் எதன் மீதும் நடவடிக்கை எடுப்பதற்கு தயங்க மாட்டார். அது இன்னார் இனியவர் என்பதல்ல. இவர்களை பார்த்தெல்லாம் பயப்படுகின்ற அளவிற்கு நாங்கள் ஒன்றும் கோழைகள் அல்ல. இந்த கட்சி, இந்த கூடாரம் எழுபத்தி ஐந்து ஆண்டுகளை கடந்த இயக்கம் இது. நிமிர்ந்த நடையோடு மேலும் மேலும் பற்பல சாதனைகளோடு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆட்சியில் அமரும்.
இப்போ பாருங்க, நேற்று திருச்செந்தூர், அதுக்கு முந்தின நாள் பழனி, ரெண்டு பேர் இறந்து போனாங்க. வயசுன்னு பார்த்தா ரொம்ப கம்மியான வயசு தான். மூச்சு திணறல் ஏற்பட்டுச்சா என்ன காற்று பிரச்சனை அதுன்னு சொல்றாங்க, ரைட்டு. ஆனா கோயில்கள்ல எல்லா கோயில்களையும் இப்போ கூட்டங்கள் அதிகமாக இருக்குது, நல்ல வருமானம் வருது, கோடிக்கணக்கில் சம்பாதிக்குது அரசாங்கம். ஆனா பக்கத்துகளுக்குள்ள வசதிகள் கிடையாது. உதாரணத்துக்கு நல்ல இந்த வெயில் காலம் ஏசி போடலாம், ஒரு தங்குறதுக்கு ரூம் வைக்கலாம், அவங்க ரெஸ்ட் எடுக்கிற கொஞ்சம் எல்லாம் ஒரு நாலு ஹவர் அஞ்சு ஹவர் லைன்ல விட்டா என்ன பண்ணுவான் அவன்? ஆல்ரெடி ப்ராப்ளம் இருக்கும் அவங்களுக்கு. அஞ்சு ஹவர் ஆறு ஹவர் வேத்து விறுவிறுத்து போயிருந்தாங்கன்னா என்ன ஆகும்? ஹார்ட் அட்டாக் சாதாரணமாக வந்துடும். இது காரணம் திமுக அரசு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா பக்தர்களுக்கு வசதி ஏற்படுத்தக்கூடிய அறநிலைத்துறை தேவையில்லையப்போ. இந்த அறநிலைத்துறை பார்த்துட்டு இருக்கிற சேகர்பாபு ராஜினாமா பண்ணிட்டு போயிடலாம் வீட்டுக்கு. அவர் தேவையில்லை அந்த அமைச்சரே, இந்த அமைச்சரே தேவையில்லை, இந்த அறநிலைத்துறையே தேவையில்லைன்னு எங்க தலைவர் சொல்லிட்டு இருக்காங்க. உங்களுக்கு தெரியும் ஏற்கனவே.
ஆனா அமைச்சர் சொல்றாரு அவருக்கு ஏற்கனவே ம- மாரடைப்பு இருந்து.
அதான் சார், மாரடைப்பு எல்லாத்துக்கும் இருக்கும், அவர் கூட இருக்கும். அமைச்சருக்கா மாரடைப்பு இருக்கும், பிளாக் இருக்கா இல்லாம இருக்குமா? எல்லாருக்கும் இருக்கும். மனுஷனா பிறந்தா எல்லாத்துக்கும் அடைப்புகள் இருக்கும், எல்லாமே இருக்கும். நான் என்ன கேட்கிறேன், பொதுமக்களுக்குள்ள வசதியை பண்ணி கொடுக்குறீங்களா? கிடையாது. அறநிலைத்துறை சம்பாதிக்க வந்திருக்கிறாங்களா, கொள்ளடிக்க வந்திருக்காங்களான்னு தெரியல. கோயில்கள்ல நான் நூறு கோடி ஐம்பது கோடி வருஷத்துக்கு பலாயிரக்கணக்கான கோடி சம்பாதிக்கிறாங்க கோயில்ல இருந்து. எல்லா கோயிலும் வருமானம் அதிகமா இருக்குது. இந்த வருமானத்தை எடுத்துட்டு போய் என்ன பண்றாங்க இவங்க? கோயில்கள்ல நல்லா ஏசி போட்டு வைக்கலாம், நல்லா பாத்ரூம் வசதி பண்ணி கொடுக்கலாம், போற பக்தர்கள் உட்கார்ந்து தரிசனம் பண்ற அளவுக்கு ரெஸ்ட் எடுத்துட்டு போற மாதிரி ஒரு கேலரி மாதிரி பண்ணி கொடுக்கலாம். அதெல்லாம் பண்றாங்களா? அந்த வசதி பண்றது கிடையாது. ஆடு மாடு மாதிரி அடைச்சி லைன்ல விட்டு மூச்சு முட்டி நெரிச்சிக்கிட்டு ஒருத்தர் ஒருத்தர் இது பண்ணா என்ன ஆகும்? ஹார்ட் அட்டாக் வரதான் செய்யும், வராதவனு கூட வந்துடும். அதனால இந்த திமுக அரசாங்கம் தான் இதுக்கு பொறுப்படுத்துக்கணும். ஆன்மீக துறையான அறநிலைத்துறை காலி பண்ணணும் எங்களை பொறுத்தளவில். அது தேவையில்லை தமிழகத்துக்கு. தனியார்கிட்ட பொது இந்த இந்து கோயில்களை ஒப்படைக்கணும்னு ஒரு வேண்டுகோளா வைக்கிறேன். குடமுழுக்க பண்றது இவங்களா பண்றாங்க? அந்தந்த கோயிலில் இருக்கிற பக்தர்கள் பண்றாங்க, இவங்க பண்றது கிடையாது. ஆயிரம் கோயில் பண்ணிட்டேன்னா ஆயிரம் கோயில் இவங்களா பண்றாங்க. அந்த அந்த அறநிலைத்துறையை அங்க உள்ள என்ன பண்ணுது, அங்க லோக்கல்ல இருக்கிற பணக்காரங்களை பார்த்து அவங்களுக்கு ஒரு கமிட்டியை போட்டு, ஆலய கமிட்டி அந்த கமிட்டின்னு போட்டு அவங்க தான் பண்றாங்க. இவங்க செலவு பண்றது கூட பண்றது கிடையாது. கோயில் காசு இவங்க எடுத்துட்டு போறது மட்டும் தான் இவங்க வேலை. கோயிலுக்கு இவங்க எதுவும் பண்றது கிடையாது. இப்போ உதாரணத்துக்கு இருபது கோடி ஐம்பது கோடின்னு ஒதுக்குறாங்க. ரம்ஜானுக்கு ஒதுக்கி இருக்கிறாங்க, அரிசி கஞ்சி வாங்குறேன்னு ஒதுக்குறாங்க, கிறிஸ்டின்ஸுக்கு ஒதுக்குறாங்க, தெரியும். கோயிலுக்கு புனரமைக்கிறேன்னு சொல்லி பழைய கோயில்களை புனரமைக்கிறோம்னு சொல்றாங்க. ஆனா ஆயிரக்கணக்கான இந்து கோயில்கள் சிதிலம் அடைஞ்சு போய் கிடக்குது, கண்காணிப்பு இல்லாமல் இருக்குது, பூஜை இல்லாமல் இருக்குது. அதுக்கு ஒரு ஆயிரம் கோடி ஒதுக்குறாங்களா இவங்க? இந்து கோயிலில் ஆயிரக்கணக்கான கோடி சம்பாதிக்கிறாங்க இந்த அரசாங்கம். ஆனால் ஒரு நூறு கோடியா ஒதுக்குறாங்களா இதுக்கு? கிடையாது. கொள்ளடிக்கிறாங்கன்னு சொல்றோம். அறநிலைத்துறை தேவையில்லை, அதை ஆன்மீகவாதிகள்ட்ட விட்டுறலாம். ஏன்னா குடமுழுக்கு இவங்க பண்ணல ஒன்றும். ஆயிரக்கணக்கான கோயில் குடமுழுக்கு பண்றது அந்தந்த ஏரியாவில் உள்ள மக்கள், அந்த பகுதி கோயிலை சேர்ந்த நிர்வாகிகள் தான் பண்றாங்க, பொதுமக்கள் தான் பண்றாங்க. இதை இவங்க பண்ணதை பெருமையெல்லாம் பீத்திக்க கூடாது. அதான் இந்து அறநிலைத்துறை தேவையில்லை.